பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், தற்போது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்? எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக அரசு ஒரு சேவையை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அரசு ஊழியர்களால் மட்டுமே அதை கொண்டு செல்ல முடியும். எந்த ஒரு திட்டத்தினை புதியதாக அமல்படுத்தினாலும் அந்த திட்டம் மக்களுக்கு சேர வேண்டும் என்றால் அரசு ஊழியர்கள் தான் இரவு பகல் பார்க்காமல் அந்த பணியை செய்ய வேண்டும். மறுபுறத்தில் வெயில், மழை, புயல் என்று எந்த பிரச்சனை நடந்தாலும் அனைவரும் வீடுகளில் இருக்க வேண்டும் என்று அரசு அறிவுறுத்தும். ஆனால் அரசு ஊழியர்கள் மட்டும் களத்தில் நிற்பார்கள். அந்த இடத்தில் சென்று மழை, வெயில், புயல் என்று அடித்தாலும் அந்த பகுதியில் சென்று அந்த பணியை செவன செய்து மக்களை பாதுகாக்கக்கூடிய பணியில் அரசு ஊழியர்கள் தான் ஈடுபடுவார்கள். இப்படி ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தது திமுக. தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்தது. ஆனால் அதன் பிறகாக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஆண்டு காலம் கடந்திருக்கக்கூடிய சூழலில் இன்னமும் அதை அமல்படுத்தாமல் அதை ஆய்வு செய்வதற்காக மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான ஒரு மூவர் குழுவை அமைத்தது. அந்த குழுவை பல சங்கங்கள் ஏற்கவில்லை, அரசு ஊழியர் சங்கங்கள். இருந்தாலும் அந்த குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்று மர்மமாகவே தற்பொழுது வரை இருக்கிறது. இருந்த போதிலும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் தற்பொழுது அவ்வப்பொழுது அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். கருப்பு பட்டை அணிந்து போராட்டம், தொடர்ச்சியாக அரசு தொடர்ந்து வலியுறுத்துவது, இந்த மதிய இடைவேளைகளில் தொடர் போராட்டம் என பல கட்ட போராட்டங்களை எடுத்து அரசை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதில் பழைய பென்ஷன் திட்டம் மிக முக்கியமான கோரிக்கை என்றால் அரசு ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நேரத்தில் நம்மிடையே பேசுவதற்காக அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் மதிய இடைவெளி நேரத்தில் இந்த நேரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இந்த அரசு ஊழியர்கள் எல்லாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கை தான், இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும். என்றால் இந்த ஓய்வுக்கு பிறகாக ஒரு அவர்களுடைய வாழ்க்கையே அரசுக்காக அர்ப்பணித்து முழுவதுமாக காலை முதல் அவர்கள் 8 மணி நேரமாக இருந்தாலும் பல பல மணி நேரங்களை கடந்து வெயில், புயல் காலங்கள், அவசர காலங்களில் ஒருவேளை அலுவலகங்களுக்கு உள்ளாக செய்யக்கூடிய பணியாக இருந்தாலும் மக்களுக்காக செய்கிறோம் என்று கூடுதல் நேரங்களை அந்த அரசுக்காக மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய அந்த அரசு ஊழியர்கள் ஓய்வுக்கு பிறகாக அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது அந்த ஓய்வூதியத்தில் தான் இருக்கிறது. அவர்களுக்கு அந்த ஓய்வூதியமே இல்லை என்றால் யாரையாவது கையேந்தி நிற்குவதோ யாரையாவது எதிர்பார்த்து நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஒரு அரசிற்காக பணியாற்றியவர்கள் இந்த நிலைக்கு ஏன் தள்ளப்பட வேண்டும் என்பதுதான் அந்த ஓய்வூதிய திட்டம் என்பது. அந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் தான் அரசு போக்கு காட்டி வருகிறது. இந்த ஆட்சியும் நிறைவடைய இருக்கிறது. ஆகவே அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய கோரிக்கையும் இந்த போராட்டத்தையும் ஒருங்கிணைந்து தற்போது தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்துடைய தலைவர் வெங்கடேசன் நம்மிடையே பேச இருக்கிறார். கேட்கலாம். அரசு தொடர்ச்சியாக இந்த அரசுடைய ஆட்சியை நிறைவடையக்கூடிய சூழலை தொடர்ந்து வலியுறுத்துறீங்க, இன்னமும் அது நடைபெறாமல் இருக்கிறது. என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில் அரசுக்கு?
நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுகிற கேட்டுட்டு தான் இருக்கோம்.
பழைய ஓய்வூதிய திட்டம் சொன்னீங்க. இது வந்து வலாயமாக அறிவிக்க வேண்டிய இந்த ஒன்றிய அரசு அறிவித்த அகவிலைப்படியை கூட இப்போ 1/7/2025 வழங்க வேண்டும், 3 விழுக்காடு. இது இந்த ஆட்சி வந்த பிறகு கொரோனா பெருந்தொற்று ரெண்டாவது வந்த பிறகு அகவிலைப்படிகள் முடக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக போராடியின் அடிப்படையில் 17/5/2023 மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொள்கை முடிவாக ஒன்றிய அரசு எப்போதெல்லாம் அகவிலைப்படியை அறிவிக்கிறதோ உடனுக்குடன் அறிவிப்போம்னு சொன்னாங்க. இப்போ தீபாவளிக்கு முன்னாடி ஒன்றிய அரசு அறிவிச்சாங்க. ஏறத்தாழ 1.5 மாதங்கள் கடந்து விட்டது. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தீபாவளிக்கு முன்னரே அகவிலைப்படி வழங்கப்படும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இன்று வரை ஒரு அகவிலைப்படிக்காக போராட்டம் நடத்தக்கூடிய சூழலை வந்து இந்த திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தியுள்ளது. இதுவே கேள்விக்குறியாகும் போது இந்த ஓய்வூதியம் என்பது வருமா என்பது சந்தேகம். ஏன்னா இருக்கலே இவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க என்பதில் இந்த முடக்கி வைக்கப்பட்ட சரண் விடுப்பு, அதில் மாண்பு நிதியமைச்சர் பட்ஜெட் கூட்டத்தொடர் உரையில் என்ன சொன்னார்? 1/4/2026 அந்த சரண் விடுப்பை கொடுப்போம்னு சொன்னார். இது வந்து எந்த இந்திய வரலாறு எந்த நாட்டிலையும் அந்த நிதியாண்டுக்கு பிறகு அடுத்த நிதியாண்டுக்கு சொல்றோன்றதை முதலே சொல்வதற்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது நிதி மூலதனங்கள், அதை தான் சொல்லுவாங்க தவிர இதை சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. அதை சொன்னார். நாம அதையும் இது வந்து சரியில்லைன்னு சொன்ன பிறகு கடுமையான போராட்டங்கள் நடத்திய பிறகு இந்த அக்டோபர்ல இருந்து அந்த 4.5 ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்ட சரண் விடுப்பை வாங்கியிருக்கோம். ஓய்வூதியம் குழு அதில் தான் அந்த அறிவிப்பில் ஒன்று வந்தது. மாண்பு முதலமைச்சர் 110 விதியின் கீழே பல்வேறு 9 அறிவிப்பில் வெளியிட்டால் அதில் வந்து ஓய்வூதிய குழுவோட அறிக்கை 30/9/2025 இந்த ஓய்வூதிய குழுவே கண்துடைப்பு நாடகம் என்பதை பலமுறை சொல்லியிருக்கோம். அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த 30/9 எல்லா சங்கங்களும் கேட்கும் என்ற அடிப்படையில் போய் என்ன பண்ணாங்க, ஒரு இடைக்கால அறிக்கையும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. கொடுத்தீங்கன்னா அதற்கான ஒரு புகைப்படம் வெளியிடணும்ல, புகைப்படமும் கிடையாது. என்ன கொடுத்தீங்க, என்ன கொடுத்தா தானே என்னன்னு சொல்ல முடியும்.
அந்த இடைக்கால அறிக்கை மீதே உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, கொடுத்தாங்களா இல்லையான்னு?
இடைக்கால அறிக்கையை கொடுக்கல, சும்மா பிரஸ் ரிலீஸ் மட்டும் தான் வந்திருக்கு, பத்திரிகை செய்தி மட்டும் தான். இடைக்கால அறிக்கையும் கிடையாது, ஒண்ணுங்க. இது இடைக்கால அறிக்கையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடைக்கால அறிக்கையை கொடுக்கவில்லை என்பதுதான் எங்க யார்கிட்ட கொடுத்தீங்க? புகைப்படம் வெளியிட தயார் அரசு. தலைவர் ககன்தீப் சிங் பேடி இருக்கார்ல, நாங்க முதலமைச்சர் செயலாற்ற கொடுத்தோம், நிதியமைச்சர் கொடுத்தோம், யாரா அமைச்சர் மாண்பு அமைச்சர் எ.வ. வேலுட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொல்றதுக்கு எங்க புகைப்படத்தை வெளியிடுங்க. கொடுக்காததுக்கு எப்படிங்க வெளியிட முடியும்? அவன் கொடுக்கல. எங்களை சமாதானப்படுத்துவதற்காக ஒன்று பண்ணாங்க. ஆனால் நாங்கள் நம்பவில்லை. அன்னைக்கே அதை எடுத்து அறிக்கை விட்டோம், கருப்பு பட்டை அணிந்தோம். தொடர்ச்சியாக தலைமைச் செயலர் சங்கம் போராட்ட களத்தில் தான் இருக்கிறது.
ஒரு வீரியமான போராட்டத்தை தலைமைச் செயலர் சங்கம் மட்டும் செய்ய முடியாது. ஜாக்டோ ஜியோவோடு இணைந்து இப்போ வரும் அடுத்த செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம். அதற்கு பிறகும் இந்த இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம்னு சொன்ன உடனே வெள்ளிக்கிழமையோ திங்கக்கிழமையோ டிஏவை கொடுப்பாங்க. டிஏ வந்து பெரிய விஷயம் கிடையாது, அது வலாயமாக கொடுக்க வேண்டியது. விலைவாசி ஏற்றாமல் இருந்தீங்கன்னா டிஏ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பல காரணிகளுக்கு உட்பட்டது. அதனால் அதை கொடுத்தால் நாங்கள் போராட்டத்தை விலக்கிக் கொள்வோம் என்ற வாய்ப்புக்கே இடமில்லை.
தேர்தல் கால வாக்குறுதி என்பது ஒரு அரசு முடிவதற்கு முன்பாக செய்தால்தான் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அடுத்த முறை அதை திரும்ப வேற ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுக்க முடியும். ஆனா தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னா அரசு ஊழியர்கள் உங்களுக்கானதான் மிக முக்கியமான. சாமானியர்களுக்கு கொடுத்தா கூட அரசை வந்து கேள்வி கேட்க வாய்ப்பு இல்லை. அரசு ஊழியர்கள்ன்றவங்க நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கே இது வழங்கப்படாமல் இருப்பதை எப்படி பார்க்குது சங்கம்?
அதான் ரொம்ப கொடுமையானது. தேர்தல்கால வாக்குறுதியை 4.5 ஆண்டுகால தொடர்ச்சியாக கேட்ட பிறகும் கொடுக்காம இப்போ என்ன சொல்லுவாங்க, திருப்பி நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், திருப்பி நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சேருவோம், வந்தவொடனே கொடுப்போம். இந்த 4 ஆண்டுகளை 4.5 ஆண்டுகளை கொடுக்காத திருப்பி நீங்கள் கொடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. நாங்களும் நம்ப தயாராக இல்லை, தெளிவாக இருக்கிறோம். அதனால் இந்த நிதியாண்டிலேயே நீங்கள் திருப்பி நெக்ஸ்ட் ஃபைனான்சியல் அடுத்த நிதியாண்டுலனா அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, உங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது. அதனால் இந்த நிதியாண்டிலேயே பழைய ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்தினால் மட்டும்தான் சாத்தியமே தவிர வேற எந்த சாத்தியம் இல்லை என்பது தெளிவாக இருக்கும். அதை நோக்கிய இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளாக அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை ஜாக்டோஜியா மேற்கொள்ளும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கு சங்கம். ஒரு சங்கமா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நகர்வுகள் என்னவா இருக்கும்? ஏன்னா இன்று மதிய இடைவேளை போராட்டம், கருப்பு பட்டை அணிந்து போராட்டம், தலைமைச் செயலகத்திற்கு உள்ளாக அரசுடைய கவனத்தை முழுவதும் ஈர்க்கக்கூடிய இடத்துல போராட்டம் பண்றீங்க. அரசு இன்னமும் செவி சாய்க்காமல் இருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அரசு வந்து மௌனமாக தலைமைச் செயலகம் வந்து இருக்கிற 12 லட்சம் பணியிடங்கள்னு சொன்னாங்க. 4.5 லட்சத்தை கழிச்சிங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க, 6.5 லட்சம் தான். அதில் ஒரு 3000 பேர் தான் இங்கே இருக்கும். இருந்தாலும் இங்கே நடக்கக்கூடிய போராட்டம் தமிழகம் முழுவதும் ஒரு வீச்சாக அமையும் என்பதில் இவர்கள் வந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் துச்சமாக மதிக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா 4.5 வருஷம் ஆயிடுச்சு, அதை அகவிலைப்படியை கூட மறுக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அவர்கள் ஓய்வூதியத்தை கொடுப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அதை அடைவதற்கான எல்லா இயக்க நடவடிக்கை பற்றி கேட்டீங்க, நாங்கள் மட்டுமே அதை முடிவுட முடியாது. தமிழகத்தில் உள்ள அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ தான் முடிவு பண்ணும். கண்டிப்பாக வீரியம் மிக்க போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்து. முதலமைச்சர் முடியலை. எடப்பாடியார், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் இருந்தப்போ முடியாது அப்படின்னு சொன்னார். இவர் முடியாதுன்னு சொல்லலை, முடியும்னு சொல்லலை. இது அதை விட அபாயகரமானது. முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இது முடியுமா முடியாதா, செய்வோம் அப்படின்னு சொல்றதற்கு தெளிவாக ஒரு கொள்கை முடிவை, ஏன்னா டிஏவை ஒன்றிய அரசு அறிவித்தவுடன் உடனுக்குடன் அறிவிப்பேன்னு கொள்கை முடிவை 17/5/2023 சொன்னீங்க, அதையே நிறைவேற்றலை. நீங்கள் அறிவித்த கொள்கை முடிவையே நிறைவேற்றுறதுக்கு போராட்ட களத்துக்கு வர வேண்டியிருக்கு. ஆமா, அதனால இது சாத்தியம் இல்லை. போராட்டம் ஒன்றே எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்பதில் திண்ணமாக இருக்கிறோம்.
நாம் பார்த்திருக்கலாம், அரசு ஊழியர்களை முற்றிலுமாக ஏமாற்றக்கூடிய வடிவத்தில் அரசு இந்த தேர்தல் கால வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், மீண்டும் நாங்கள் செய்வோம் என்று கூறினாலும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அடுத்தடுத்த போராட்டங்களை மற்ற அரசு ஊழியர் சங்கங்களுடன் இணைந்து நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள் அரசு ஊழியர் சங்கங்கள். ஆகவே தொடர்ச்சியாக முன்னெடுக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் என்பது சங்கங்களில் இருப்பவர்களுக்கு மட்டுமானதல்ல, அனைத்து ஊழியர்களுக்குமானது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அரசு செவிசாய்த்து இந்த குழுக்கள் அமைப்பது, திசை திருப்புவதெல்லாம் செய்யாமல் தேர்தல் கால வாக்குறுதி பழைய ஓய்வூதிய திட்டம் அதை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஒற்றை கோரிக்கையை முன்வைக்கிறார்கள் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துடைய சங்கத்தினர். இது இங்கோடு நிற்பது மட்டுமல்ல, வரக்கூடிய அடுத்தடுத்த வாரங்களில் அனைத்து அரசு ஊழியர் சங்கங்களும் ஒருங்கிணைந்து ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திலும் ஈடுபட போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அரசு அரசு ஊழியர்களை வேலைநிறுத்த போராட்டத்தில் தள்ளுகிறது என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அரசு சொன்னதை செய்தால் இவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. என்ன செய்ய போகிறது அரசு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.